ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் சீறிய தென்றலவளை சிறை கொண்ட சினமவன் நாவல் பகுதி 7. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். பூங்குழலி கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டாள் என்ற செய்தி வெளி உலகிற்கு தெரியாமல் பார்த்து கொள்ளுமாறு இன்ஸ்பெக்டர் சந்தீபிடம் கேட்டுக்கொண்ட தேனிசை விசாரணைக்கு தன் முழு ஒத்துழைப்பையும் கொடுப்பதாகவும் கூறியிருந்தாள். மதுரையில் ஏதோ வேலை விஷயமாக வந்திருந்த ருத்ரன் பூங்குழலியின் மரண செய்தியை அறிந்து உடனே அங்கிருந்து கிளம்பி சிவகாசி வந்துவிட்டான். போஸ்ட்மார்ட்டம் அப்போதுதான் நடந்து கொண்டிருந்தது. அதுவரை தன் வேதனைகளை அடக்கி அமைதியாக நின்று கொண்டிருந்த தேனிசை அவனை கண்டதும் உடைந்து போனாள். ஓடி வந்து அவனை கட்டிக்கொண்டு அவன் மார்பில் சாய்ந்து அவள் அழ, அவளை தேற்ற வார்த்தைகளின்றி அவன் விழிகளும் நிறைந்து வழிந்தது. அவள் முதுகை மெல்ல தட்டி அவளை சமாதானம் செய்ய முயன்றான் ருத்ரன். ஆனால் அவள் எங்கே சமாதானமாவது? ஒரு அரை மணி நேரமாக அவள் அவன் தோளில் சாய்ந்து அழுது கொண்டே இருக்க இன்ஸ்பெக்டர் அவர்களின் அருகில் வந்தார். சார், நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? நான் ருத்ரன், இவங்க அத்தை பையன். சார், அப்படின்னா நீங்க இங்க இருக்கலாமே, இவங்களை வீட்டுக்கு அனுப்பிடலாமே. ஆமா சார், நானும் அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கேன். அழுதுட்டே இருக்கா, அதுதான் அழுது ஓயிட்டோம்னு சொல்லி பேசாம இருக்கேன். பாவம் சார், இவ்வளவு நேரம் அவங்களுடைய வேதனைய மனசுக்குள்ள அப்படியே பூட்டி வச்சுட்டு எவ்வளவு தைரியமா என் கூட நின்று எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க சீக்கிரமா வீட்டுக்கு அனுப்பிடுங்க சார். ஓகே சார், அனுப்பிடுறேன். அவளை தன் மார்போடு சேர்த்து அணைத்தபடியே மருத்துவமனையின் வெளியே வந்தவன் ஆட்டோ ஸ்டாண்டில் இருந்து ஒரு ஆட்டோ பிடித்து அவளை பத்திரமாக வீட்டிற்கு அனுப்பி முன்னால் நின்று என்ன என்ன செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய்து முடித்தான். சடங்குகள் அனைத்தும் முடிந்து உறவினர்கள் ஒவ்வொருவராக உதிர ஆரம்பித்திருந்தனர். ஆனால் ருத்ரனும் அவனது அம்மாவும் ஒன்றிரண்டு நாட்கள் அவர்களோடு செலவிட்ட பிறகுதான் பங்களூரு திரும்பி சென்றனர். இன்ஸ்பெக்டர் சந்தீபிடம் மட்டுமே பூங்குழலியின் காதலன் அன்பை பற்றி தேனிசை கூறியிருந்தாள். அவள் அப்பா அம்மாவிடமும் சரி, பெரியப்பா பெரியம்மாவிடமும் சரி எதையும் அவள் கூறவில்லை. தேன்மொழியிடமும் அதை பற்றி யாரிடமும் கூற வேண்டாம் என்று கூறியிருந்தாள். வழக்கு விசாரணை ஒரு பக்கம் நடந்தேறிக் கொண்டிருக்க தன் பங்குக்கு தேனிசையும் அன்பை தேட ஆரம்பித்திருந்தாள். ஆனால் அப்படி ஒருவன் தங்கள் தொழிற்சாலையில் வேலை பார்க்கவே இல்லை என்று அங்கு வேலை பார்ப்பவர்கள் கூறிவிட பூங்குழலியின் செல்போனாவது கிடைக்க வழியுண்டா என்று தேடினாள். அது கிடைத்தால் கூட அன்பின் ஒரு புகைப்படமாவது அதில் இருக்கும். அதை வைத்து அன்பை தேடி கண்டுபிடித்து விடலாம் என்று நினைத்தாள். ஆனால் எந்த பலனும் இருக்கவில்லை. பூங்குழலியின் செல்போன் என்ன ஆனது என்று ஒருவருக்கும் தெரியவில்லை. தேனிசையின் குடும்பம் திரும்பி புதுக்கோட்டை வரவில்லை. பெரியப்பா பெரியம்மாவை இந்த நிலையில் விட்டுவிட்டு அவர்கள் எப்படி புதுக்கோட்டை வருவார்கள்? தேனிசையும் காவலர்களும் அன்பை பற்றி விசாரித்துக் கொண்டிருக்கும் போதுதான் பூங்குழலியின் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து சேர்ந்தது. அதுதான் தேனிசையை கீழ்மேல் புரட்டி போட்டது.
பூங்குழலியை யாரோ இருவர் சேர்ந்து கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்கள். அதுவரை அன்பு மட்டுமே குற்றவாளி என்று நினைத்தவளுக்கு அன்பு என்ற அரக்கன் தன் கூட்டாளியோடு சேர்ந்து பூங்குழலியை கற்பழித்து கொலை செய்திருக்கிறான் என்ற தகவல் கண்ணுக்கு தெரியாத அந்த அரக்கனை அழிக்கும் அளவு பகையை அவள் மனதில் உருவாக்கியது. பூங்குழலியின் பிரிவால் வாடிய பெரியம்மா அவளது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வாசித்து கதறி அழுதார். ஐயோ ஐயோ, நான் தான் பாவி, நான் தான் பாவி. நான் மலடியாவே இருந்திருக்கலாம். அப்படி இருந்திருந்தா உன் குழந்தையாவது உயிரோடு இன்னைக்கு உன்கிட்டயே இருந்திருக்குமே என்று வாய்விட்டு அவர் கதறி அழ, தேனிசையின் அம்மாவும் என்னுடைய வயிற்றுல பிறந்த முதல் கனி ரெண்டும் காணாம போச்சே என்று அழுதார். அப்போதுதான் பூங்குழலி தங்கள் உடன் பிறந்த சகோதரி என்ற உண்மை தேனிசைக்கும் தேன்மொழிக்கும் தெரிய வந்தது. வேதனையில் புழுவாய் துடித்துக் கொண்டிருந்த பெரியம்மாவுக்கு திடீரென்று ஜன்னி வந்து இழுத்து கொண்டது. மருத்துவமனையில் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டவரின் வலது கை வலது கால் என்று ஒரு பக்கம் அப்படியே ஸ்தம்பித்து போனது. வேதனையின் உச்சத்தில் இருந்த தேனிசையின் அம்மாவும் பித்து பிடித்தாற் போல் எங்கோ வெறித்து பார்த்தபடியே அமர்ந்துவிட, இந்த நிலை இப்படியே தொடர்ந்தால் அவருக்கும் ஏதாவது ஆகிவிடுமோ என்று அனைவரும் பயந்தனர். தேனிசையின் அப்பாவும் சரி பெரியப்பாவும் சரி தங்கள் அலுவல் வேலைகளை தங்கள் மேனேஜர்களிடம் ஒப்படைத்துவிட்டு தேனிசையின் அம்மாவையும் பெரியம்மாவையும் பல மருத்துவர்களிடமும் கொண்டு சென்று காண்பித்து அவர்களை குணப்படுத்த முயற்சி செய்து கொண்டிருந்தனர். நாட்கள் தான் வேகமாக ஓடி மறைந்து கொண்டிருந்தது. இருவரிடமும் எந்த மாற்றமும் இல்லை. இப்படியே ஒரு ஆண்டு ஓடிவிட்டது. அப்போதுதான் காசியில் ஒரு சித்த வைத்தியர் இருக்கிறார் என்றும் இப்படிப்பட்ட நோய்களை அவர் மிகவும் எளிதாக குணமாக்கி விடுகிறார் என்றும் தேனிசையின் அப்பாவின் செவியை எட்டியது. அவரை சென்று சந்திப்பது என்ற முடிவோடு தேனிசையின் அப்பாவும் பெரியப்பாவும் அவள் அம்மாவையும் பெரியம்மாவையும் அழைத்துக் கொண்டு காசிக்கு சென்று விட்டனர். அங்கு அந்த சித்த வைத்தியர் அவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதாக கூறினாலும் ஒரு வருடம் அங்கேயே தங்கி சிகிச்சை பெற வேண்டும் என்று கூறிவிட, அதை தேனிசையிடம் அழைத்து பெரியப்பாவும் அவள் அப்பாவும் கூற, நீங்க சிகிச்சை முடிச்சுட்டே வாங்க, தேன்மொழியை நான் பாத்துக்கிறேன் என்று அவள் கூறிவிட அவர்கள் அங்கேயே தங்கி சிகிச்சையை ஆரம்பித்தும் விட்டனர். இதற்கிடையில் தேன்மொழி புதுக்கோட்டையில் ஹாஸ்டலில் நின்று தன் படிப்பை முடித்திருந்தாள். அப்பாவும் பெரியப்பாவும் திரும்பி வர ஒரு ஆண்டு ஆகும். அதற்குள் குற்றவாளியை கண்டுபிடித்து அவனை அழித்து விடுவது என்று முடிவு செய்து அன்பை முழு மூச்சாக தேட ஆரம்பித்து விட்டாள் தேனிசை. அப்போதுதான் பேஸ்புக்கில் பதிவிடப்பட்டிருந்த ஒரு புகைப்படம் அவள் கவனத்திற்கு வந்தது. அதுதான் அவளுக்கு ரத்னவேலை அடையாளம் காட்டியது. சிவகாசியில் இருக்கும் கோயில் ஒன்றில் எடுத்த தன் புகைப்படத்தை ஒரு பெண் தான் பதிவிட்டிருக்கிறாள். அந்த புகைப்படத்தின் ஒரு ஓரத்தில் தெரியும் பூங்குழலி முதுகை காட்டி நிற்கிறாள். அவள் எதிரில் நின்று பேசிக் கொண்டிருக்கிறான் ரத்னவேல். அந்த புகைப்படத்தை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ரத்னவேலின் புகைப்படத்தை மட்டும் பெரிதாக்கி அதை கட் செய்து எடுத்துக்கொண்டவள் அவனது புகைப்படத்தை ரத்னவேல் பட்டாசு தொழிற்சாலையில் காண்பித்து விசாரிக்கும் போதுதான் அது அன்பு அல்ல, அது ரத்னவேல், இந்த தொழிற்சாலையின் உரிமையாளர் என்பதும் ராஜபாளையம் தான் சொந்த ஊர் என்றும் தேனிசைக்கு தெரிய வந்தது.
இன்ஸ்பெக்டர் சந்தீப்புக்கு அவள் எந்த தகவலும் கொடுக்கவில்லை. ஆனாலும் அவள் மனதில் அதுதான் அன்பா என்ற சந்தேகம் எழவே செய்தது. ஆனால் அந்த புகைப்படத்தில் ரத்னவேல் மிகவும் நெருக்கமாக பூங்குழலியின் அருகில் நின்று பேசிக் கொண்டிருக்கிறான். அந்த நெருக்கமே அதுதான் அன்பு என்று அவளுக்கு உணர்த்தியது. ஆனாலும் உறுதிப்படுத்திக் கொள்ளாமல் எப்படி அவனை சந்தேகிப்பது? பூங்குழலியின் அறையை கீழ்மேல் புரட்டி போட்டாள். அப்போதுதான் ஒரு புத்தகத்தின் இடையில் பூங்குழலி வரைந்த ரத்னவேலின் ஓவியம் தேனிசையின் கண்ணில் சிக்கியது. என் உயிர் அன்பு என்று அடிக்குறிப்பும் எழுதி வைத்திருந்தாள் பூங்குழலி. ரத்னவேல் தான் அன்பு என்று அவளுக்கு உறுதியான நிமிடம் அது. அவனது பெயர் மாற்றம் மட்டுமல்ல, இரண்டு பேர் சேர்ந்து பூங்குழலியை கற்பழித்திருப்பதால் ரத்னவேல் திட்டமிட்டுதான் பூங்குழலியை காதல் வலையில் சிக்க வைத்து தன் ஆசைக்கும் தன் கூட்டாளியின் ஆசைக்கும் அவளை பயன்படுத்திய பிறகு அவளை கொலை செய்து விட்டான் என்று தேனிசையின் மனம் நம்பியது. இதே நேரம் தேன்மொழியை ஒரு இளைஞன் சுற்றி வட்டம் அடித்துக் கொண்டிருக்க அவளை தனியாக விட்டுவிட்டு ராஜபாளையம் வர தயங்கிய தேனிசை தன் அவசர புத்தியால் பூங்குழலியை அழித்தவனை உடனே அழித்துவிட வேண்டும் என்ற நோக்கோடு தேன்மொழியோடு ராஜபாளையம் கிளம்பி வந்துவிட்டாள். தேன்மொழியை சென்னையில் விட்டுவிட்டு திரும்பும் போதுதான் அவசரப்பட்டுட்டோமே, தேன்மொழிக்கு அட்மிஷன் கிடைச்சதுக்கு அப்புறமா அவளை பத்திரமான இடத்துல சேர்த்ததுக்கு அப்புறம் நான் ராஜபாளையம் வந்திருக்கலாம் என்று நினைத்தாள். ரத்னவேலை ஒரே வாரத்தில் எந்த தடயமும் இல்லாமல் அழித்து விடலாம் என்றுதான் ராஜபாளையம் வரும் வரை அவள் நினைத்திருந்தாள். ஆனால் பூங்குழலியை கற்பழித்து கொலை செய்த ரத்னவேல் பெண்களிடம் மிகவும் கண்ணியமாக நடந்து கொண்டது தேனிசையை வியப்பில் ஆழ்த்தியது. அவனை அவ்வளவு எளிதில் தன் வலையில் சிக்க வைத்து எந்த தடயமும் இல்லாமல் அழிப்பது கடினம் என்பது அவளுக்கு புரிந்தது. அதனால்தான் அவனது வீட்டில் வேலைக்கு சேர்ந்து எப்படியாவது அவன் மனைவி ஆகிவிட வேண்டும், அதன் பிறகு அவனை முழுமையாக அழிக்க வேண்டும், அழிப்பதற்கு முன்னால் எதற்காக அவனை அழிக்கிறோம் என்பதை அவனுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்றெல்லாம் நினைத்துதான் அவனது வீட்டிற்கு வந்தாள். ஆனால் இப்போது சக்தியின் கண்ணில் சிக்கிவிட்டாளே. நாளை ஏதும் பிரச்சனை என்றால் தேன்மொழியையும் சேர்த்து அல்லவா அது பாதிக்கும். இதை இப்போதுதான் அவள் மூளை அவளிடம் கூறுகிறது. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பது எவ்வளவு சரி என்பதும் அவளுக்கு புரிந்தது. பூங்குழலியை அழித்தவனை உடனே அழித்துவிட வேண்டும் என்று புறப்படும் போது எதை பற்றியும் யோசியாமல் எவ்வளவு தவறுகளை செய்துவிட்டோம் என்று இப்போதுதான் சிந்திக்கிறாள். தேன்மொழியோடு ராஜபாளையம் வந்தது முதல் தவறு என்றால் வந்த இடத்தில் தங்கள் ஊர் பெயரையும் தங்கள் பெயரையும் மாற்றி கூறாதது இரண்டாவது தவறு. மூன்றாவது தவறு சக்திவேலின் சந்தேக பார்வையில் சிக்கியது. அதனாலேயே அவன் சந்தேக பார்வையிலிருந்து தப்பி ரத்னவேலை அழிக்கும் ஒரு கட்டாயத்திற்கு தேனிசை தள்ளப்பட்டிருக்கிறாள். இல்லை என்றால் இதற்கு முன்பே ரத்னவேலின் கதையை முடித்திருப்பாள். இப்போது இதோ ரத்னவேலை அழிக்கும் முயற்சி 1% கூட முன்னேறாமல் அப்படியே முடங்கி கிடக்கிறது. அதுவும் சக்தியால். அவள் மொத்த கோபமும் இப்போது சக்தியின் மீது திரும்பி இருக்கிறது. அவனை முதலில் அழிக்க வேண்டும் என்று முடிவை செய்துவிட்டாள் தேனிசை.
காடு மலையெல்லாம் ஏறி சிந்தித்துக் கொண்டிருந்த தேனிசையின் விழிகளை உறக்கம் தழுவ மறுத்தது. அங்கும் இங்கும் உருண்டு புரண்டு அவள் படுக்க அவளது செல்போனுக்கு அழைப்பு வந்தது. செல்லை எடுத்து பார்த்தாள். டிஸ்பிளே ருத்ரன் அத்தான் என்று காட்டுகிறது. அத்தா எதுக்காக இந்த நேரம் போன் பண்றாரு? யோசனையோடு அழைப்பை ஏற்றவள், சொல்லுங்க அத்தான் என்றாள். இசை, நீ இப்ப எங்க இருக்க? அவனது குரலில் கோபம். ஏன் அத்தான்? நான் இப்ப சிவகாசியில பெரிய மாமா வீட்டு வாசல்ல நிக்கிறேன். நீயும் தேன்மொழியும் இங்க இல்லைன்னு சொல்லி வாட்ச்மேன் சொன்னாரு. எங்க போயிருக்கீங்கன்னு கேட்டா அவருக்கு தெரியாதுன்னு சொல்றாரு. நேத்து தான் சின்ன மாமா போன் பண்ணி தேன்மொழிக்கு சென்னையில அட்மிஷன் ஆயிடுச்சு, இசை தனியா தான் இருப்பா, உனக்கு டைம் கிடைக்கும் போது நீ கொஞ்சம் போய் அவளை பாரு. அது மட்டும் இல்ல, ஆபீஸ் கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கணும், அவ கூட சேர்ந்து நீ அந்த கணக்கு வழக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்துடு. நாங்க வேற பக்கத்துல இல்ல, தேன்மொழியும் பக்கத்துல இல்ல, நீ போனா இசைக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்னு சொன்னாரு. என் வேலைகள் எல்லாம் அப்படியே போட்டுட்டு ஓடி வந்தா உன்னை காணோம். நீ எங்க இருக்க? சாரி அத்தான், என்னுடைய ஃப்ரெண்டோட கல்யாணம், நான் இப்ப தூத்துக்குடியில இருக்கேன். நீங்க சிவகாசி வர்றதுக்கு முன்னாடி எனக்கு கால் பண்ணிருக்கலாமே அத்தான். தப்பு என்னோடதுதான். ஓகே, எந்த ஆபத்து இல்லாம சீக்கிரமா வந்து சேரு. நான் இங்கே உனக்காக வெயிட் பண்றேன். ஐயோ அத்தான், தேன்மொழி போன் பண்ணியிருந்தா. அவளுக்கு ஏதோ கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கணுமா, அவளால போய் வாங்க முடியாதுன்னு சொன்னா. நான் இங்கிருந்து நேரா சென்னை போறேன் அத்தான். அங்க எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கா, உங்களுக்கு தெரியுமே. அங்க ஒரு வாரம் தங்கிட்டு அதுக்கப்புறமா தான் நான் சிவகாசி திரும்பி வருவேன். ஓ அப்படியா, அப்ப சரி நான் கிளம்புறேன். இனி வரும்போது உனக்கு தெரியப்படுத்திட்டே வரேன். சரி அத்தான். அழைப்பு துண்டிக்கப்பட்டது. அத்தாங்கிட்ட இந்த ரத்னவேலை பத்தி சொல்லி இருக்கலாமோ? சொன்னா சத்தியமா எதை பத்தியும் யோசிக்க மாட்டாரு. வெட்டி போட்டுட்டு ஜெயிலுக்கு போயிடுவாரு. வீணா அவர் வாழ்க்கையை ஏன் வீணடிக்கணும்? அத்தைக்கும் மாமாவுக்கும் இவரும் புனிதா அக்காவும் மட்டும்தான் இருக்காங்க. புனிதா அக்கா கல்யாணம் 5 வருஷம் முன்னாடியே முடிஞ்சிருச்சு. இப்ப இவர் மட்டும்தான் ஒரே துணை. தேவையில்லாம இவரை ஏன் வம்புல மாட்டி விடணும் என்று நினைத்தவள் கம்பளி போர்வையை இழுத்து போர்த்தி கொண்டு விழிகளை மூடிக்கொண்டாள். பகுதி 7 நிறைவடைந்தது. பகுதி 8 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.